அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, நம்ம ஒவ்வொரு மனுஷனுக்கும் உடம்புல முந்நூற்றி அறுபது எலும்புகள் இருக்குது, ஜாயிண்ட் இருக்குது. அப்போ அந்த முந்நூற்றி அறுபது எலும்பும் ஜாயிண்ட்டும் தினந்தோறும் அது ஆக்டிவாக அது சரியான முறையில் வேலை செஞ்சிட்ருக்கு. நம்ம டெய்லி நம்ம நைட்டு தூங்குறோம், திருப்பி நம்ம காலையில் எந்திரிக்கும் போது ஒரு எலும்பு கூட உடையாமல் அல்லாஹ் தாலா பாதுகாத்து எழுப்ப வைக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள், ஒவ்வொரு மனிதனும் அந்த முந்நூற்றி அறுபது எலும்புகளுக்கும் நன்றி கடன் செலுத்த வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அது எப்படி தர்மம் செய்கிறது, அது எப்படி சதக்கா செய்கிறது அப்படின்னு சொன்னால், சுப்ஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், இந்த திக்ரை நம்ம சொன்னாலும் போதும். அது போக இதுவும் கூட நம்ம செய்ய டைம் இல்லை, முடியல அப்படின்னு சொன்னால், ஒரு பத்தரை அல்லது பதினொரு மணிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு லுஹா தொழுகைன்னு சொல்லி ஒரு தொழுகை இருக்குது. அந்த தொழுகை யார் வந்து பரிபூர்ணமான முறையில் நாலு ரக்காயத்தோ அல்லது ஆறு ரக்காயத்தோ யார் தொழுகிறாங்களோ அவங்க முந்நூற்றி அறுபது எலும்புகளுக்கு சதக்கா செஞ்ச நன்மையை அடைஞ்சிருவாங்க அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அருமையானவர்களே, நாம் வாழ்க்கையில் லுஹா என்ற தொழுகையை நாம் தினந்தோறும் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய அமலாக ஆக்குவதற்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.